கூல்ட்ரிங்க்ஸ் குடித்து குழந்தை இறக்கவில்லை. டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் ஆதாரத்துடன் புகார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Namakkal ஐ தலைமையிடமாக கொண்டு namakkal, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருச்சி மாவட்டம் மணப்பாறை உள்ளிட்ட 5 இடங்களில் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் மூலமாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் பல கோடி ரூபாய் அளவில் கூல்ட்ரிங்க்ஸ் விற்பனையாகிறது. இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் கனிக்கிழுப்பை கிராமத்தில் 5 வயது சிறுமி காவ்யாஸ்ரீ இந்த டெய்லி கூல்ட்ரிங்க்ஸை குடித்து இறந்து விட்டதாக இறந்த காவ்யாஸ்ரீயின் தந்தை ராஜ்குமார் என்பவர் அவதூறு செய்தியை பரப்பியுள்ளார். அதனால் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் பல கோடி இழப்பை சந்தித்து உள்ளதாம். இதனால் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் சார்பில் Chennai National Food Laboratory, Chennai Interest Testing Centre உள்ளிட்ட லேபுகளில் டெஸ்ட் செய்யப்பட்டது. கூல்ட்ரிங்க்ஸ் தரமாக உள்ளதாக அறிக்கை வந்துள்ளதாம். அந்த அறிக்கையுடன் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் தூசி காவல் நிலையத்தில் டெய்லி கூல்ட்ரிங்க்ஸ் நிறுவனம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த புகாரில் அவதூறு பரப்பிய கனிக்கிழுப்பை கிராமத்தை சேர்ந்த ராஜ்குமார் மீது கிரிமினல், அவதூறு, மோசடி உள்ளிட்ட பிரிவுகளில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அவர் மீது 5 கோடி நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடரவுள்ளதாக நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
கனிக்குளிப்பை வில்லேஜை சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் கடந்த 10/8/2024 அன்று அவரோட குழந்தை டெய்லி கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சு இறந்து போனதாக ஒரு புகார் கொடுத்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. எங்களோட சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே அன்னைக்கு சேம் 13ஆம் தேதி அன்னைக்கு சென்ட்ரல் ஃபெசா அபிஷியல்ஸ் வந்து லேபுக்கு எடுத்துட்டு போய் செக் பண்ணதில் அந்த பேட்சை பர்டிகுலர் பேட்ச் முதல் கொண்டு எல்லாமே அப்சல்யூட் ஃபார் ஹியூமன் கன்சம்ஷனுக்கு சேஃப்னு சொல்லி ப்ராடக்ட் எல்லாமே ரிப்போர்ட் வந்து எங்களோட தனிப்பட்ட விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, அந்த குழந்தை இந்த கூல்ட்ரிங்க்ஸை சாப்பிட்டதுனால இறந்து போகலன்னு தெரிய வருது. வேறு சில மெடிக்கல் காரணங்களுக்காக அந்த குழந்தை இறந்து போகுதுன்னு தெரிய வருது. ஆனா அதை அவர் அசர்டைன் பண்ணாம அந்த குழந்தையோட ஃபாதர் பாட்டில மீடியா முன்னாடி காமிச்சு கம்பெனியோட ரெப்புடேஷனுக்கும் குட்வில்லுக்கும் அவப்பேர் ஏற்படுற மாதிரி அவதூறான செய்தியை பரப்புனதுனால கம்பெனியோட சேல்ஸ் எக்கானமி ரொம்ப டிக்ளைன் ஆயிருக்கு. இதற்காக நாங்கள் போலீஸ்ல இந்த K2 தூசி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கிரிமினல் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் 5 கோடி ரூபாய் கேட்டு நஷ்டஈடு கேட்டு அவருக்கு அட்வொகேட் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம். தொடர்ந்து உரிய நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும். வேற ஏதாவது?
உங்க பேர் என்ன?
என்னோட பேர் கார்த்திகேயன், நிறுவனத்தோட வழக்கு.
அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்பான வணக்கங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் தூசி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கணிகிழுப்பை கிராமத்தை சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் தனது மகள் இறந்துவிட்டதாக ஒரு செய்தியை செய்தி ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தார். முதலில் அந்த பெற்றோர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம் கம்பெனியின் சார்பாக. அந்த ராஜ்குமார் என்பவர் கொடுத்த ஒரு பேட்டி, இந்த டெய்லி ஜூஸ் குடிச்சுதான் என்னுடைய குழந்தை இறந்துவிட்டது அப்படி என்று எங்களுடைய நிறுவனத்தை சேர்ந்த டெய்லி மேங்கோ ட்ரிங்க் அந்த பாட்டிலை காண்பித்து ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அந்த பேட்டியின் விளைவாக அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு வார்த்தையும் அவர் சொல்லியிருந்தார். என் குழந்தைக்கு ஏற்பட்ட இந்த நிலை வேற எந்த குழந்தைக்கும் ஏற்படக்கூடாது என்ற ஒரு வார்த்தையும் அவர் உபயோகித்திருந்தார். அந்த செய்தி ஊடகங்களில் ஒளிபரப்பானதன் விளைவாக எங்கள் நிறுவனத்தின் வியாபாரம் மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பீடுகளை எங்கள் நிறுவனம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது இன்று வரை. நாங்கள் இன்று இந்த பத்திரிகை சந்திப்பை நடத்துவதன் நோக்கம் எங்கள் நிறுவனத்தை பற்றி பொதுமக்களிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு அவதூறான தகவலை பரப்பியதன் விளைவாக நாங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை இந்த நிறுவனம் சந்தித்திருக்கிறது. இது பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக இந்த பத்திரிகை சந்திப்பை நாங்கள் நிகழ்த்துகிறோம். எங்கள் கம்பெனி மிகப்பெரிய அளவில் ஒரு மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. அதாவது ப்ராடக்டுடைய குவாலிட்டி, எங்கள் நிறுவனத்தின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த டெய்லி ஜூஸ் இதன் மீது இதனுடைய டேஸ்டிலும் சரி குவாலிட்டியிலும் சரி மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் வரவேற்பு இருக்கிறது. இது பல முறை நாங்கள் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இங்கு உருவாகி கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு 2021 எங்களுடைய நிறுவனத்தை சேர்ந்த மெரிவா பன்னீர் என்ற ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சென்னையில் ஒரு ஏரியாவில் அந்த மெரிவா பன்னீரை குடித்துவிட்டு ஒரு குழந்தை ரத்த வாந்தி எடுத்து மருத்துவமனையில் அனுமதித்ததாக மிகப்பெரிய ஒரு செய்தியை பரப்பி அதன் விளைவாக மிகப்பெரிய வியாபார நட்டத்தை எங்கள் கம்பெனி சந்தித்தது. இன்று வரை அந்த பர்டிகுலர் பேட்ச் அந்த மெரிபா பன்னீருடைய ரிப்போர்ட்டை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்று வரை எங்களுக்கு அந்த ரிப்போர்ட் கிடைக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் அதன் பிறகு எங்கள் நிறுவனத்தின் மெரிபா பன்னீரை பல சோதனைகளுக்கு உட்படுத்திவிட்டோம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பேட்ச் என்பது, இந்த பொதுமக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த விரும்புவது, ஒரு பேட்ச் என்பது ஆயிரக்கணக்கான பாட்டில்கள் ஒரு பேட்ச்ல வெளியே வரும். இது மிக முக்கியமான தகவல். ஒரு பேட்ச் என்பது ஆயிரக்கணக்கான பாட்டில்கள் வெளியில் வரும். அப்படி என்றால் அந்த ஒரு பேட்சில் விஷத்தன்மை இருந்தால், அதில் பாதிப்பு இருந்தால் அத்தனை பாட்டில் விஷத்தன்மை இருக்க வேண்டும். ஆயிரக்கணக்கான மக்கள் பாதித்திருக்க வேண்டும். ஆனால் எந்த மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்ததாக இதை இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக நாங்கள் சொல்வதற்கு காரணம், இப்பொழுது நாங்கள் இத்தனை நாள் காத்திருந்து ஒரு மிக முக்கிய தகவலை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதன் விளைவாக எந்த பாட்டிலை குடித்து அந்த குழந்தை இறந்தது என்று கூறப்பட்டதோ, எந்த பேட்ச் குடித்து அந்த குழந்தை இறந்தது என்று கூறப்பட்டதோ, அந்த பேட்ச் மிகப்பெரிய அளவில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்தியாவில் மிகப்பெரிய 3 லேப், ரெப்புட்டட் லேப், கவர்மெண்ட் மத்திய அரசாங்கத்தின் 3 மிகப்பெரிய ரெப்புட்டட் லேப்ல இந்த சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு அதனுடைய முடிவுகள் எங்களுக்கு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக தந்திருக்கிறது. அதனுடைய நகல் இங்கே இருக்கிறது. உங்களுக்கு எல்லோருக்கும் அது கொடுக்கப்படும். தற்போது ஏன் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இப்படிப்பட்ட ஒரு நல்ல தரமான ஒரு கூல்ட்ரிங்க்ஸை நாங்கள் சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். மத்திய அரசாங்கத்தின் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட இந்த ரிப்போர்ட் வந்திருக்கிறது. இது குடிப்பதற்கு 100% உகந்தது, 100% சேஃப் என்று தகவல் வந்திருக்கிறது, ரிப்போர்ட் வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற இந்த நிறுவனம் இன்று இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அன்று மெரிவா பன்னீருக்கு ஆரம்பித்தது, இன்று மேங்கோ, டெய்லி மேங்கோ சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்தால் இன்று இந்திய அளவில் இங்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், make in India, made in India என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கு நம்முடைய லோக்கல் கம்பெனி, ஒரு உள்ளூர் கம்பெனி வளர்வதை இப்படிப்பட்ட விஷயங்கள் தடுக்கிறது என்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. நாங்கள் எவ்வளவு பெரிய குவாலிட்டியை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிறுவனமாக நம்முடைய நிறுவனம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிறுவனத்தை நம்பி எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது. அதாவது நம்மளுடைய நிறுவனத்தை சார்ந்து நேரடியாக 900க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த கம்பெனியிலே வேலை செய்து கொண்டிருக்கிறது. மறைமுகமாக நான் சொல்வது ஒரு super stockist, distributor, wholesaler, retailer, இப்படி லட்சக்கணக்கான குடும்பங்கள் இந்த கம்பெனியின் மூலம் பயனடைந்து கொண்டிருக்கிறது. தரமான பொருளை கொடுத்து இந்த கம்பெனி மிகப்பெரிய சேவை செய்து கொண்டிருக்கிறது. இத்தனை குடும்பங்கள் இதை நம்பி இருக்கும் போது இப்படிப்பட்ட அவதூறான செய்திகள் இத்தனை குடும்பத்தை பாதிக்கிறது என்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. இதை மிகவும் நாங்கள் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு உள்ளூர் கம்பெனி இப்படி வளர்வதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறதா என்பதும் தெரியவில்லை. இதை தயவு செய்து பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் தரமான ஒரு பொருளை தயாரித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம பாத்தீங்கன்னா சார், நம்முடைய பொருள் ரயில்வே துறையில் நீங்கள் ரயிலில் பயணம் செய்பவர்கள் பார்த்திருக்கலாம். எந்த ரயிலில் நீங்கள் பயணம் செய்தாலும் பேண்ட்ரி கார்ல நம்முடைய பொருள் சப்ளை ஆகி கொண்டிருக்கிறது. எல்லா பிரீமியம் ட்ரெயின்ஸையும் நம்ம சப்ளை கொடுத்து இருக்கிறோம். இன்னைக்கு வந்தே பாரத்ல இருந்து தேஜஸ்ல இருந்து எல்லா வண்டியும் ஆல் ட்ரெயின்ஸ் நம்மளுடைய ப்ராடக்டை ரீச் ஆகி கொண்டிருக்கிறது. அப்படி இப்படி வளர்ந்து வரக்கூடிய கம்பெனியை இப்படி ஒரு மோசமான ஒரு நிகழ்வை ஒரு சின்ன ஒரு ரெண்டு வார்த்தை, இந்த டெய்லி ஜூஸை குடிச்சுதான் என்னுடைய குழந்தை இறந்து விட்டது, என் குழந்தைக்கு வந்த இந்த நிலைமை வேறு எந்த குழந்தைக்கும் வரக்கூடாது, இந்த 4 வார்த்தை இந்த கம்பெனியை எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறது என்றால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. கோடிக்கணக்கான ரூபாய் வியாபார இழப்பு, மக்களிடத்தில் பெற்றிருந்த நன்மதிப்பு இழப்பு, இதற்கெல்லாம் தீர்வு கிடையாதா? மக்களிடத்தில் இவ்வளவு நன்மதிப்பை பெற்ற இந்த கம்பெனியை திட்டமிட்டு இப்படி ஒவ்வொரு தடவையும் அன்று மெரிவா பன்னீர், இன்றைக்கு மேங்கோ ட்ரிங்க், நாளைக்கு எது என்று தெரியவில்லை. அதனால் வளர்ந்து வரக்கூடிய இந்த கம்பெனியை நசுக்கும் வேலையை தயவு செய்து கைவிட வேண்டும். இன்னொன்று, பொதுமக்களை நாங்கள் சொல்லிக் கொண்டது என்னவென்றால், இப்படிப்பட்ட விஷயங்களை யாராவது தூண்டுதலின் பேரில் இந்த கம்பெனி மீது ஒரு அவதூறை பரப்புவதற்கு முன்பாக நீங்கள் தவறு யாரு செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. நீங்கள் கண்டிப்பாக தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிங்கள். ஆனால் பொத்தாம் பொதுவாக 10 ரூபாய் கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு, மலிவு விலை கூல்ட்ரிங்க்ஸ் 10 ரூபாய் கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு செத்து போச்சு, இப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம். ஒரு கம்பெனியின் மீது அவதூறு பரப்புவதற்கு முன்பு, ஒரு குற்றச்சாட்டை பரப்புவதற்கு முன்பு நீங்கள் கண்டிப்பாக அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை பொதுமக்கள் ஆய்ந்து, ஏனென்றால் இனி நாங்கள் முன்பு மெரிவா பன்னீருக்கு அமைதியாக இருந்தது போல் இப்போது இருக்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய நிறுவனம் மிகப்பெரிய அளவில் பாதித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த கம்பெனி மீது யாராவது குற்றம், ஏன்னா பொதுமக்களுடைய ஆதரவு இருப்பதால் தான் நாங்கள் இவ்வளவு பெரிய வளர்ச்சி. ஆனால் பொதுமக்களை நான் குறை கூறவில்லை. யாராவது அப்படி இந்த கம்பெனியை குறை கூறுகிறீர்கள் என்றால் ஆதாரத்தோடு நீங்கள் குறை கூறுங்கள், ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டுங்கள். கண்டிப்பாக அதற்கு நாங்கள் அடிபணிவோம். கண்டிப்பாக அது நீங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாங்கள் உட்படுவோம். நல்ல தரமான பொருளை கொடுக்கக்கூடிய இந்த கம்பெனியை தொடர்ந்து கல்லெறிந்து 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 இப்படி நசுக்குவது முறையல்ல. அதனால் யார் இது வரும் காலங்களில் யார் இதை செய்தாலும் கண்டிப்பாக கம்பெனி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளுக்கு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த சந்திப்பின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.